அடித்தளம் அமைத்தவர். வெள்ளித்திரையில் லைட்டுகளுக்காக கைத்தட்டல் பெற்றவர். ஒருவரை மட்டுமே நடிக்க வைத்து சாதனை படம் எடுத்தவர். இன்று சின்னத்திரை நடிகரானார். இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் என அவதாரம் எடுத்தவர். சின்னத்திரை இயக்குனர் சங்கத்தின் செயலாளராக வலம் வரும் ஊமை விழிகள் புகழ் திரு அரவிந்த் ராஜ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் கலை ரசிகர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கிற பெரியவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணா, எவ்வளவு நேரம் பேசணும்? வசந்தமாளிகையை பத்தி நிறைய பேசலாம். அது நீங்க ஒன் ஹவர்ல பேச, ஒன் ஹவர் பேச போறது நம்ம சித்ரலட்சுமணன் அண்ணன். ஆமா, அதனால அவருக்கு தண்டனை ஒன் ஹவர் பேசணும்னு. வசந்தமாளிகையை பத்தி நிறைய பேசலாம். நீங்க 33 நிமிஷம் பாட்டு போனதுன்னு சொன்னீங்க. 33 நிமிஷம் பார்த்த மாதிரியே தெரியல. மறுபடியும் நான் ஒன்ஸ் மோர் கத்துனேன், அது கேட்கல வெளியில. அந்த மயக்கம் என்ன பாட்டு வந்தப்ப, அதாவது அது தேட்டர்ல போன தடவை வசந்தமாளிகை வந்தப்ப தேட்டர்ல போய் அந்த படத்தை பார்த்தோம். அப்ப வந்து எல்லாரும் இதுக்கு ஒன்ஸ் மோர் கத்தணும்னு நினைச்சிட்டு இருந்த பாட்டு ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். நம்ம கத்தவே விடல தேட்டர்ல. அந்த பாட்டு முடிஞ்சோடனே மறுபடியும் அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகுது. தேட்டர்ல ஜாயின் பண்ணி வச்சுட்டான். ரசிகர்களை பத்தி நல்லா தெரிஞ்சு. அற்புதமான ஒரு படம் வசந்தமாளிகை படம். அந்த வசந்தமாளிகை படத்தை வந்து நான் வாழ்க்கையில அதிகமா பார்த்த படங்கள்ல அதுவும் ஒண்ணு. நான் சிவாஜி சாரோட தீவிர ஃபேன் அண்ணன் சொன்ன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வசந்தமாளிகை படங்கிறது இன்றைக்கு திரைப்படம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு கூட அது படமல்ல, ஒரு பாடம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படம் வந்து வசந்தமாளிகை படம். இந்த படத்தின் அதாவது திரைக்கதை வசனம் எழுதிய அருமை நண்பர் அருமை பாலமுருகன் அவர்களுடைய மகனார் திரு பூபதி ராஜா அவர்கள் வந்து நெருங்கிய நண்பர். சாரோட மச்சான் கூட இப்ப வந்திருக்காங்க, குமணன் சார். என்னன்னா அந்த படத்தை பத்தி சொல்லும் போது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொன்னார். நான் சொன்னேன், சார் நான் இதை மேடையில சொல்லட்டுமா சார் அப்படின்னு. சாங்ஷன் அப்படின்னாரு மத்தியானம் பேசும்போது. அண்ணனுக்கெல்லாம் தெரியும், நம்ம உமா இவருக்கெல்லாம் தெரியும், சாருக்கெல்லாம், குகநாதன் சாருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த படத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஐயாட்ட கொடுத்துருக்காங்க, இதுக்கு நீங்க தான் வசனம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு. படத்தை பார்த்த உடனே அவர் சொன்னார், ஐயோ இது நம்மளால முடியாதுன்னு. இவ்வளவுக்கும் மிக பிரம்மாண்டமான படம், மிக பிரம்மாண்டமான கம்பெனி, ஏன் எழுத முடியலன்னு உடனே ராமாநாயுடு சாருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சா, என்ன இது, அவருக்கு ஃபோன் போடுங்க நான் பேசுறேன்னு.
அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரா, இல்லை நம்ம ராமனத்தினை ராமடியா அந்த மாதிரி படங்கள்லாம் நல்ல ஒரு கதையோட போகும் சார், அந்த கதைக்கு வந்து நான் எழுதியிருக்கேன், இது வந்து ஒரு வரி கதையா இருக்குது, இதுக்கு நான் எப்படி எழுதுறதுன்னு. அப்ப அவர் சொன்னாராம், இது வந்து நீங்க உங்களுடைய பாணி என்னங்கிறது எனக்கு தெரியும், நீங்க இதை கதையா நினைச்சு எழுதாதீங்க, இரண்டு இதயங்கள், அவ்வளவுதான். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இரண்டு இதயங்கள், அதை மட்டும் நினைச்சு இந்த படத்துக்கு நீங்க வசனம் எழுதுங்கன்னு. ஆனால் அந்த வார்த்தையின் பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய விஷயம் எவ்வளவுங்கிறது நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா படம் முழுக்க ரெண்டு இதயங்களும் பேசிக்கிட்டே இருக்கும். அற்புதமா இருக்கும் வசனங்கள் இந்த படத்துல. அந்த ஒரு ஒரு பாட்டு முடிஞ்சோடனே அடுத்த டைலாக் நம்ம வாய்க்கு வருது. அந்த லாஸ்ட் சாங் முடிஞ்ச உடனே அவன் வந்தோடனே, ஆனந்த் நான் வந்துட்டேன் அப்படின்னு, நீ வந்துட்ட நான் போய்கிட்டே இருக்கேன், நீ விஷத்தை தானே குடிக்க வேண்டான்னு சொன்ன, விஸ்கிய குடிக்க வேண்டான்னு சொன்ன, விஷத்தை குடிக்க வேண்டான்னு சொல்லியன்னுவாரு. அதே மாதிரி ரொம்ப அற்புதமான டைலாக். அதாவது வசந்தமலையை பத்தி என்கிட்ட நிறைய பேர் பேசும்போது சொல்றாங்க, நீங்க என்ன சார் பைத்தியம் மட்டும் அந்த படத்தை பத்தி பேசுறீங்க, இத்தனை வருஷம் ஆச்சு பழைய படத்தை. அதுல இருக்கிற அற்புதமான ஒரு புது சீன், அது வந்து வசனத்துக்காக சீன் எழுதுனாங்களா, சீன் எழுதி வசனம் போட்டாங்களா, இல்லை இவங்க நடிச்சதுக்காக அந்த சீன் வந்ததா, இது எப்படி வந்ததுன்னே சொல்ல முடியாத ஒரு காட்சி. ஏன்னா மேடையில் இருக்கவங்க அத்தனை பேரும் கிரியேட்டர்ஸ், இவங்களுக்கு நல்லா அந்த காட்சியை உணர முடியும். ஜீப்ல வந்து சிவாஜியும் வாணிஸ்ரீயும் வந்து அந்த எஸ்டேட்டை பாக்குறதுக்காக வந்துட்டு இருப்பாங்க. சிவாஜி ஓட்டிகிட்டே வருவாரு. அப்பதான் அவங்களுடைய காதல் அரும்பிட்டு இருக்கிற அந்த காலம். அந்த புடவை பறந்து வந்து சிவாஜி சார் மேல படும். ஒண்ணு சிவாஜி ஒண்ணு இவங்க டக்குன்னு பார்த்துட்டு வாணிஸ்ரீ அதை இழுத்துக்குவாங்க புடவைய. ஒண்ணு சிவாஜி சார் அப்படி பார்த்துட்டு சைட்ல பார்த்துக்கிட்டே சொல்லுவாரு, பறக்கிறது எதையும் தடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, அதிகமா பறக்க விடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு. இதெல்லாம் எப்படி சார் எழுதுனாங்க? உண்மையிலே வந்து ஒரு ஒரு வரியும் அந்த படத்துல நீங்க எடுத்து பாருங்க, ஒரு ஒரு வரியும். அதாவது வந்து இந்த ஃபர்ஸ்ட் பாட்டு முடிஞ்ச உடனே வாணிஸ்ரீ அம்மாவை காப்பாத்துவாரு. காப்பாத்திட்டு அந்த மறந்தே போயிடுவாரு அவங்க யாரு என்னன்னு. மறுபடியும் ஒரு இடத்துல சந்திக்கும் போது பார்த்தோன்னே, ஏய் நீ அந்த வானத்துல பறந்துட்டு இருந்தியே, எப்ப பூமிக்கு வந்த அப்படின்னுவாரு. அன்னைக்கு நீங்க என்ன ஒரு மிருகத்திட்ட இருந்து காப்பாத்துனீங்கன்னா, வாட் மிருகம் வாட் காப்பாத்துன, நீ என்ன சொல்ற எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னுவாரு. அதாவது ஒரு ஒரு சீனும் இந்த படத்துல ரசிச்சு பார்க்கலாம். உண்மையிலே இப்ப இந்த நீங்க அதை புதிய வடிவம் கொடுத்து இன்னும் ட்ரெண்டுக்கு இதை மாத்தி இருக்கிறத பார்க்கும்போது என்னைக்குடா 3ஆம் தேதி வரும்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுச்சு. இப்பயே போன தடவை அந்த வேற 3 தடவை பார்த்தேன். இப்ப நீங்க பண்ணியிருக்க ஸ்டைலுக்கு இன்னொரு 3 தடவை அந்த படத்தை பார்த்தே ஆகணும். இது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் இப்ப இந்த பாட்டு போட்டீங்கல்ல, மறுபடியும் ஒரு தடவை 33 நிமிஷம் ஓடினா கூட மறுபடியும் உட்காந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் இருக்குன்னு சொன்னா கூட உட்காந்து பார்க்கலாம். அப்படி ஒரு படம் வசந்த மாளிகை.
இது என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை. போன தடவை நான் தேட்டருக்கு போனப்போ பார்த்தா எத்தனை பேர் அந்த ஒரு கிண்ணத்தை என்கிறேன்ல வந்து நிப்பாரு அப்படி, வரும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இந்த சக்கரம் சுத்துதுடா அதில் நான் சக்கரம், அந்த ஸ்டில்லு அந்த போஸ்ட் இன்னைக்கு சிவாஜி சார்னா ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர ஸ்டில்லு அதுதான். அதே மாதிரி இந்த படத்துல பாத்தீங்கன்னா கேமரா ஒர்க் அற்புதமான ஒரு கேமரா ஒர்க். எனக்கு கேமராமேன் யாருன்னு நான் பார்க்கல, வின்சென்ட் கேட்கவே வேண்டாம். அப்புறம் என்ன அற்புதமான ஒர்க். அந்த ஷாட்டுக்கு பாத்தீங்கன்னா நீங்க லோ ஆங்கிள்னு வச்சிருப்பாங்க. இன்னைய படங்கள்ல நம்ம பண்ற விஷயங்கள் இதெல்லாம் நம்ம கத்துக்கிட்டு பண்றோம். அவங்கள பார்த்துட்டு அவங்க எப்படித்தான் இதெல்லாம் யோசிச்சு செஞ்சாங்கன்னே தெரியல. அப்படி ஒரு எல்லாமேங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவாஜி சார், வாணிஸ்ரீ, இசை, கண்ணதாசன் சார், கதை, அதுக்கு போட்டிருக்க செட்டு. இப்போ நம்ம சவுந்தரன் என்கிட்ட கேட்டாரு, இதெல்லாம் என்னங்க ஒரிஜினல் வீடா இல்லை செட்டான்னு இப்படி ஒரு செட்டு போட்டிருக்காங்களேன்னு. ஒண்ணு ஒன்றும் கலைமகள் கைப்பொருளே எனக்கு சொல்ல தெரியல. அந்த பாட்டெல்லாம் வந்து சிவாஜி சாருக்குன்னே எழுதுனதா இல்ல வாணிஸ்ரீமா சொல்லும் போது ஒரு ஒரு வரியிலும் அந்த பாடலை மறுபடியும் ஒரு அப்ப அந்த படம் பார்க்கும்போது எங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்காது வசந்தமல்லியை பார்க்கும்போது. ஏன்னா அது வந்து என்னமோ ஒரு டல்லான சாங், அது மட்டும்தான் அந்த படத்துலன்னு. இப்ப பார்க்கும்போது எப்படிரா இப்படி ஒரு பாட்டை எழுதி இதுல வந்து இப்படி ஒரு கதையே சொல்லி நான் யார் உன்னை மீட்டு வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டுன்னு. அந்த பாட்டு முடிஞ்சோன்னு ஒரு அற்புதமான சீன் வரும். கொண்டுட்டு வந்து பணத்தை ஒரு சைடு வச்சுட்டு இந்த சைடு வந்து இவங்க ராஜினாமா கடிதத்தை வைப்பாங்க வாணிஸ்ரீ அம்மா. உடனே சிவாஜி சார் பார்த்துட்டு, ஒன்னு உன்னோட அகம்பாவம், ஒன்னு என்னோட அதிகாரம்னு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? படத்தையே அங்க டோட்டலா முடிச்சுட்டாங்க. ஒன்னு உன்னோட அகம்பாவம் நீ வச்சது, பணம் வந்து இது என்னோட அதிகாரம். உண்மையிலே பாலமுருகன் சார்லாம் யோசிச்சு பார்க்க முடியல எப்படிதான் எழுதுனாங்கன்னு. அவங்களுக்குலாம் வந்து என்ன சொல்றது, நான் தான் சொல்றேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் இந்த படம் எனக்கு ஒரு பாடம். இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் இந்த படத்தை பார்க்கணும். ஒரு ஒரு அனலைசிங்கும் நீங்க பண்ணலாம். இந்த படத்துல ஷார்ட் அனலைஸ் பண்ணலாம், இசையை அனலைஸ் பண்ணலாம், நடிப்பை அனலைஸ் பண்ணலாம். நடிப்பு நம்ம சொல்ல வேண்டாம். சிவாஜி சார் அதாவது வந்து அவரு எப்படி அந்த கண்ணுல வந்து எங்கிருந்து சொந்தம் வந்தது, இந்த எங்கிருந்து நெஞ்சு வந்தது ஒரே ஷாட்டு. ஆனா ரெண்டையும் காட்டுவாரு கண்ணுல. எங்கிருந்து சொந்தம் வந்ததுங்கும் போது அந்த சாஃப்டா காட்டுவாரு, எங்கிருந்து நஞ்சு வந்ததுங்கும் போது அந்த பார்வையில ஒரு கேள்வி கேட்பாரு, எங்கிருந்து இந்த நஞ்சு வந்ததுன்னு. அதனால சிவாஜி சார்லாம் நான் அணு அணுவா ரசிச்சு பார்த்தேன். அது இந்த படத்துல கேட்கவே வேண்டாம். உண்மையிலேயே உங்களுடைய இந்த முயற்சி ஒரு அதாவது ஒரு கலைஞருக்கு கிடைக்கின்ற ஒரு பெரிய வாழ்த்து. அதாவது 50 வருடங்களுக்கு பிறகு ஒரு படம் இன்னைக்கு வந்து நிலைச்சு நிற்கிது. அதை நீங்க இந்த அளவு முயற்சிகள் எடுத்து மிகப்பெரிய முறையிலே வெளியே கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். நிச்சயமா இந்த படம் வசந்தமாளிகையை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க எத்தனை தடவை போட்டாலும் அந்த படம் அதற்குரிய கலெக்ஷனை அது கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிச்சயமா இந்த முறை அது அதிகமாகவே செய்யும். ஏன்னா நீங்க பண்ணியிருக்க அந்த புதுமைகள். படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, இந்த வசந்தமாளிகையை பத்தி ஒரே ஒரு விஷயம் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு கேட்டாரு. வசந்தமாளிகையை பார்த்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு, என்னையா நீ வசந்தமாளிகை வசந்தமாளிகைன்றிய, இந்த வசந்தமாளிகையை பார்த்த பிறகு உனக்கு என்ன தோணுது? மறுபடியும் லவ் பண்ணணும்னு தோணுது அப்படின்னு. அதுதான் வசந்தமாளிகை.